Hi guys, welcome back to my channel. ஆக்சுவலாக நம்ம சேனல் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயிருக்கு இன்றைக்கி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. So நாங்கள் யூகேல லண்டனை பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து எங்கே போகலான்னு பார்த்தோம், மேடம் துஷாட்ஸ்.
இன்னையோட வந்து எங்களுக்கு டென் டேஸ் முடியுது. நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம். இதுதான் வந்து எங்களுக்கு லாஸ்ட் டே இன் லண்டன். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேக்ஸ் ஸ்டாச்சுலாம் இருக்கும்ல செலிப்ரிட்டியோடது. நாம் சின்ன வயசில் இருக்கும்போது நியூஸ் சேனல்லலாம் வந்திருக்கோம். அமிதாப் பச்சன் ஸ்டாச்சு, தீபிகா படுகோன் அவங்க ஸ்டாச்சு இதெல்லாம் இருந்த மாதிரி. நாங்கள் இப்போ அந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம், மேடம் துஷாட்ஸ். இது வந்து இதோட ஃபவுண்டர் வந்து மேரி துஷாட். அவங்க வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஸ்கல்ப்டர். அவங்க தான் இது வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த statue first first eighteen seventy த்ரீல ஓப்பன் பண்ணுறப்ப வந்து சேம்பர் ஆஃப் ஹாரர்ஸ்னு ஒரு பிளேஸ் தான் இந்த மேடம் துஷாட்ஸ்குள்ளேயே. அதுதான் வந்து ஃபேமஸ் ஆச்சுது. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு ஸ்டாச்சுவாக வந்து இன்வென்ட் பண்ணாங்க. இப்போ வந்து டோட்டலாக வந்து டென் இந்தியன் செலிப்ரிட்டி ஸ்டாச்சு இருக்குது அங்கே. I think ten ப்ளஸ்ஸே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் சேர்த்தா நமக்கு டென் ப்ளஸ் ஆகும்.
இப்போ சொல்ல போகிற கான்டெக்ஸ்ட் வந்து இதுக்கு ரெலவெண்ட்டாகவே இருக்காது. பட் இருந்தாலும் சொல்கிறேன். நாங்கள் யூகேல
நாங்கள் ஃபேஸ் பண்ண ஒரு சின்ன சேலஞ்ச் என்னதுன்னா,
இந்த ஓவர் கோட் கேரி பண்ணுறது. ஆக்சுவலாக ரொம்ப கோல்டாக இருக்கும் நம்ம வீட்டை விட்டு இறங்குறப்ப. ஸோ வந்து ஜாக்கெட் வந்து கண்டிப்பாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ போட்டுட்டு வருவோம். பட் எங்கேயாச்சும் உள்ளே இந்த மாதிரி வந்துட்டோன்னா இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்வெட் ஆச்சு. ஸோ நாங்கள் ஜாக்கெட்டை கழட்டிடுவோம். பட் எங்கே வைக்கன்னு தெரியாது. அதுவும் செம்ம வெயிட்டாக இருக்கும். ஸோ அதையும் கையிலேயே வச்சுட்டு போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம தேட்டர் போனோம், எங்கே போனாலுமே சரி நம்ம இதை கொண்டு போவோம். அங்கே போயிட்டு தேவைப்படாது. ஸோ கையில் வச்சிட்ருப்போம். ஸோ எங்கே போனாலும் கையிலேயே கொண்டு போயிட்டுருக்கணும். ஸோ அது வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்துச்சு எங்களுக்கு. அங்கே உள்ளவங்களுக்கு பழகிருக்கும். ஸோ அவங்க அசால்ட்டாக அதை கேரி பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நம்ம இப்போ ரெலவெண்ட்டாக பேசுவோம். ஆக்சுவலாக ராக்கு அண்ட் ஷாருக் கான், ஏஞ்சலினா ஜோலி, அதுக்கப்புறமா பிரியங்கா சோப்ராலாம் அப்படியே ரியலாக பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அப்புறமா ஸ்பைடர்மேன் ஹீரோயினா ஜெண்டையா, ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரியலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கெண்டல் ஜெனர்லாம் வேறு லெவலில் இருந்தாங்க. எனக்கு முன்னாடியே கெண்டல் ஜெனர் ஃபேன்னா. ஸோ பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. கேவலமாக நானும் பக்கத்துலேருந்து ஃபோட்டோலாம் வேறு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜேம்ஸ் பாண்ட் வந்து இது வரைக்கும் உள்ள படத்தில் உள்ள எல்லா ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டாச்சுவும் வச்சுருந்தாங்க. ஸோ இது பக்கத்துலேருந்து நிறைய பாய்ஸ் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒவ்வொரு ஸ்டாச்சு பக்கத்தில் போகிறப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வைப் வந்து நம்ம இன்னும் நல்லா கிடைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச லெவன், மில்லி ப்ரௌன் வேறு இருந்திருந்தாங்க. ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய இந்தியன் செலிப்ரிட்டி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. மோஸ்ட்டாக எதுக்கு இது வச்சுருக்கலாம்னா, அண்ட் ஒன் ஃபேமஸ் ஆனது ரீசன். அண்ட் இன்னொன்று வந்து நிறைய வந்து இந்தியன் டூரிஸ்ட் தான் இங்கே வராங்க. ஸோ அவங்கள கவர் பண்ணுறதுக்காக தான் இந்தியன் செலிப்ரிட்டி நிறைய வச்சுருக்காங்கன்னு நான் நினச்சேன். அண்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனும் நிறைய இருந்தாங்க. ரொனால்டோ, சச்சின் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருந்தாங்க. ஸோ.
இங்கே இருந்த இந்தியன் செலிப்ரிட்டி ஸ்டாச்சுலேயே கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது கத்ரீனா கைஃப் தான். இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலான்னு தோணுச்சு. மற்றபடி எல்லாருமே நல்லா இருந்தாங்க. அண்ட் ரித்திக் ரோஷனுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் மேட்ச் பண்ணியிருக்கலான்னு தோணுச்சு. ரொம்ப ஷார்ட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. எல்லா ஸ்டாச்சுவுமே அப்படியே ரியலாக தெரிஞ்சுது. அண்ட் நிறைய பாலிட்டிஷியன்ஸ் கூட வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ஃபேமஸான பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே வச்சுருந்தாங்க. யூகேல நல்லா ஃபேமஸான பேலஸ் வந்து பக்கிங்ஹாம் பேலஸ். ஸோ நாங்கள் அங்கேயும் போய் வீடியோ எடிட் பண்ணி வச்சுருந்தேன், எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. ஸோ நான் திருப்பி பண்ணேன், எனக்கு முடியல. அங்கே உள்ள அந்த டாக்லாம் கூட வச்சுருந்தாங்க. முடிஞ்ச அந்த வீடியோவும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
இந்த
ராயல் ஃபேமிலி ஸ்டாச்சு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பிரின்சஸ் டயானாலாம் அப்படியே ரியலாக பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அந்த பப்பி எல்லாமே அப்படியே ரியலாகவே இருந்துச்சு. பிரின்சஸ் டயானா கூடலாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய சிங்கர்ஸ், ஹாலிவுட் சிங்கர்ஸ் இருந்தாங்க. முக்கியமாக ஜஸ்டின் பீபர் இருந்தாங்க. நம்ம சின்ன சைல்டுஹுட்டில் நமக்கு ஃபேவரட், ஐ மீன் அந்த டீனேஜ் இது அப்போ தான் அவங்களும் அப்படியே ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செலிப்ரிட்டி க்ரஷ்னால் வந்து ஜஸ்டின் பீபர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ரித்திக் ரோஷன். ஸோ ரெண்டு பேரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தேன். பட் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, ரித்திக் ரோஷன் எதுக்கு ஷார்ட்டாக வச்சாங்கன்னு எனக்கு புரியல. எல்லாருமே ஹைட் கிட்டத்தட்ட மேட்ச் பண்ணுற மாதிரி தான் ஸ்டாச்சு பண்ணியிருந்தாங்க. பட் ரித்திக் ரோஷன் அவ்வளோ ஷார்ட்டாக இருப்பான்னு எனக்கு தெரியல. ஸோ ஜஸ்டின் பீபர்லாம் சூப்பராக இருந்தான். அப்புறமா டெய்லர் ஸ்விஃப்ட்லாம் சூப்பராக வேறு லெவலில் அந்த ஸ்டாச்சு இருந்துச்சு. செலீனா கோமஸ், அதுக்கப்புறம் நிறைய சிங்கர்ஸ் இருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க, ஃபேமஸான சிங்கர்ஸ், ஹாலிவுட் சிங்கர்ஸ் எல்லாருமே. கமிலா, அதுக்கப்புறம் அரியானா கிராண்டே எல்லாருமே இருந்தாங்க. அவங்க பாடினதுலேயே ஃபேமஸான சாங்ஸ் எல்லாமே பேக்ரவுண்டில் ப்ளே பண்ணியிருந்தாங்க.
சின்ன பொண்ணா? எட்ஷரானா?
சிங்கர்ஸ்லாம் வந்து லாஸ்ட்டு செக்ஷனாக வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா மேடம் துஷாட்ஸ் முடிஞ்சிருச்சு, கிளம்ப போகிறோம்னு நினச்சோம். பட் அப்படி போயிட்டே இருக்கிறப்ப தான் இன்னொரு விஷயம் ஆரம்பிச்சுது. அது என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சேம்பர் ஆஃப் ஹாரர்ஸ் ஃபஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா தான் அதுக்குள்ளே போனதுக்கப்புறமா என்ன என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து இந்த பேக்கர் ஸ்ட்ரீட், ஷெர்லாக் ஹோம்ஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், பேக்கர் ஸ்ட்ரீட்னு ஒரு ஃபேமஸான அங்கே பிளேஸ் உண்டு. அங்கே நிறைய சீரியல் கில்லர் அந்த மாதிரி நிறைய பேர், அந்த ஸ்ட்ரீட்டே வந்து ஒரு மாதிரி மர்டர் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் அங்கேருந்து பேட் காய்ஸாக தான் வருவாங்க. ஸோ அங்கே தான் வந்து இந்த மேரி Tussaudsும் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணியிருந்தாங்க போல். ஸோ அதில் உள்ள ஈவெண்ட் எல்லாமே வந்து இங்கே பண்ணியிருந்தாங்க. இதுலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனது அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் இங்கே பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் ப்ரிசனில் எப்படி இருந்தாங்க. இதில் மெயினாக என்ன விஷயம்னா, நம்ம அங்கே உள்ளே போகிறப்ப ஒவ்வொரு பிளேஸ்லேயும் வந்து ஸ்மெல்லும் வந்து டிஃபர் ஆகும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்மெல்லும் டிஃபர் ஆகும். ஸோ நம்ம அங்கேயே போன மாதிரி ஃபீல் ஆகும். யூகேல வந்து இந்த மாதிரி கேங்ஸ்டர்லாம் அந்த காலத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாங்களாம். ஸோ அதுதான் அந்த பேக்கர் ஸ்ட்ரீட்டில் ஐயோ நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடாக தான் இங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் அப்போவுமே ரொம்ப சேஃப் கிடையாது யூகே. அண்ட் எனக்கு இப்போவும் அப்படி தான் ஃபீல் ஆகுது. அண்ட் அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி கத்தியை வச்சு திருடிட்டு போவாங்கல்ல, அது இன்னுமே நடக்குது அங்கே. அண்டு கார் பார்ட்ஸ் எல்லாம் திருடுறது, போலீஸு கேட்டால் இன்சூரன்ஸில் கவர் ஆயிரும் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க, லேட்டாக தான் போலீஸ் வருவாங்க. இன்னும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. இந்தியாவே பெட்டர்னு தோணுச்சு அந்த அளவுக்கு. நிறைய வந்து இந்த ஹோம்லெஸ் கைஸ் இருந்தாங்க, வீடு இல்லாமல் அங்கேயே வந்து ட்ரக்ஸ்லாம் பண்ணிட்டு. ஸோ வெறும் அந்த மெயினான அந்த ரோட்லேயே நிறைய பேர் அப்படி இருந்தாங்க. நைட்டுலாம் நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் அந்த டியூப்லலாம். அது ரிலேட்டடாக தான் இந்த இந்த ஐடியாஸ் பண்ணியிருக்காங்க, சேம்பர் ஆஃப் ஹாரர்ஸ்னு. ஸோ இது முடிச்சுட்டு ஓகே இது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்டார்ட் பண்ணாங்க ட்ரெயினில் போகிற மாதிரி. கரெக்டாக அத்துவும் அப்போ எந்திரிச்சான் ட்ரெயினில் அவனையும் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின்லேயே கொஞ்சம் பிளேசஸ் லண்டன் எல்லாம் யூகே பேஸ்டு லொக்கேஷன் தான். ஸோ அங்கெல்லாம் எல்லாம் காமிச்சிட்டு அப்படி ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் அப்படி தான் ஒவ்வொரு பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மெல் அப்படி சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னே தெரியல. சூப்பராக அப்படி சேஞ்ச் ஆகிற மாதிரி. இப்போ ஃப்ரூட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா அந்த ஃப்ரூட் ஸ்மெல் வரும், ரேட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. இதில் காமிச்சது எல்லாமே வந்து அந்த காலத்தில் யூகே வந்து இப்படி தான் இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சு, அந்த மாதிரி தான் காமிச்சாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு அந்த வேக்ஸ் ஸ்டாச்சுவை விட இந்த ட்ரெயின் ஜேர்னி, அதுக்கப்புறம் அந்த பேக்கர் ஸ்ட்ரீட்டை காமிச்சது அதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ மேடம் துஷாட்ஸ் தான் அந்த மணிக்கு ஒர்த்துன்னு சொல்லுவாங்களே, லண்டனை கூட அந்த அளவுக்கு இல்லை, சும்மா அங்கே போயிட்டு காமிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அண்டு அக்வ சீ லைஃப் அக்வேரியம் வந்து சுத்த வேஸ்ட்டு, அங்கே நாங்கள் ஏன்டா செலக்ட் பண்ணோன்னு இருந்துச்சு. அதை விட துபாயில் இன்னும் சூப்பராகவே இருக்கும், அங்கே எதுவுமே இல்லை அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு அந்த மொத்த காசுக்கும் அந்த பேக்கேஜ் அந்த காசுக்கு மேடம் துஷாட்ஸ் தான். ஸோ எல்லோரும் அங்கே இருக்கிறவங்களும் சரி, இன்னும் அங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் போகாமல் இருக்காங்க, அங்கே இருக்கிறவங்களும் சரி, ஃபாரினர்ஸ் யார் வேணாலும் அங்கே போகிறவங்க எல்லாம் மேடம் துஷாட்ஸ் மட்டும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடணுன்னு நான் சொல்லுவேன். ஸ்டாச்சு அப்படியே பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அண்டு போரும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இந்த லாஸ்ட்டு செக்ஷனை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அதுதான். இது முடிச்சுட்டு வந்து நாங்கள் ஹாரி பாட்டர் பார்க்க போயிட்டோம். உங்களுக்கு next video Harry Potter video தான் வரும். ஹாரி பாட்டர் ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று வரப்போகுது. கூட இந்த யூகே சீரீஸும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிய போகுது. ஆக்சுவலாக நான் ஹாப்பி தான் முடிகிறதுல, ஏன்னா ரொம்ப நாள் ஆக்கிட்டேன். இது போய் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேலே ஆகுது. ஸோ நான் இப்போ தான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் இந்த வீக் தான் நான் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணேன். ஒரு வழியாக முடியுது. நான் அடுத்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஹாப்பினஸில் இருக்கிறேன். அசர்பைஜான் அண்ட் உஸ்பெகிஸ்தான் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு subscribe to my channel and இந்த சீரீஸ் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.